Pythonல டெக்ஸ்ட்டை சொல்லாமா, நம்பரில் சொல்லாமா, இல்லை ஸ்ட்ரிங்கில் சொல்லாமா, லிஸ்ட்டில் சொல்லாமா, இல்லை பூலியனில் சொல்லாமா? அப்போ எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணுமா? அப்போ பைத்தான் டேட்டா டைப் தான். எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது எக்ஸுங்கிற வேரியபிளில் நான் ஒரு ஒன்றுங்கிற ஒரு வேல்யூ அசைன் பண்ணேன்னா இதை வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா இன்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்றுங்கிறது வந்து ஒரு இன்டீஜர் வேல்யூ. அதே வந்து இப்போ ஒய்ங்கிற வேரியபிளில் நான் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு கொடுத்தேன்னா இது வந்து டெசிமல் ஃப்ளோட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை டெசிமல்னு கூட சொல்லலாம். ஆனால் பைத்தானில் நம்ம ஃப்ளோட்டுன்னு தான் சொல்லுவோம். அதே வந்து இப்போது எஸ் எஸ்ன்னு வச்சுக்கோ. இதில் எஸ்ங்கிற வேரியபிளில் நான் வந்து ஆப்பிள்னு கொடுக்குறேன். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்ட்ரிங்னு சொல்லுவாங்க. அதே வந்து லிஸ்ட் அப்படின்னா நான் ஒரே ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே நிறைய வேல்யூஸ் இருக்கும். One two three four five இந்த மாதிரி நிறைய வேல்யூ இருக்கும். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே வந்து ட்ரூ இல்லை ஃபால்ஸ் ரெண்டு வேல்யூ மட்டும் இருக்கும், ஏதோ ஒன்று தான் இருக்க முடியும். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பூலியன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரூ இருக்கும், இல்லைன்னா இப்போ boolean bool one equal to false, ஏதோ ஒரு வேல்யூ தான் இருக்க முடியும். ஸோ இதுதான் Python data type. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அகெயின்.